இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் 7 மாதம் முடிந்து 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்திருக்கு. ஆகஸ்ட் மாதம் இன்னைக்கு தாங்க பிறந்திருக்கு. பிறந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் பல யோகங்கள் வந்து இந்த மாதம் உருவாக போகுது. இந்த யோகங்கள் உருவாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆகஸ்ட் மாதம் ரொம்பவே முக்கியமான மாதமாக இருக்க காரணமே இந்த கிரகங்களுடைய யோகங்கள் தான். கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய யோகங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி இருக்க போகுது. அதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த மாதம் தலையெழுத்து மாறும். அதில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத தெளிவாக வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசிக்காரங்களுக்கு இன்றிலிருந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் லட்சாதிபதியாக இருப்பீங்களாங்கிறத சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களால் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஆகஸ்ட் இன்னைக்கிலிருந்து இந்த 30 நாட்களுக்கு கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். ஏன்னா கிரகங்களால் தானே யோகங்கள் உருவாகுது. அதனால் கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஆகஸ்டில் நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சி ரொம்பவே வலுவாக இருக்குது. ஆகஸ்ட் மாதத்தில் பல ராஜயோகங்கள் உருவாக மெயின் காரணமே கிரக பயிற்சிகள் தான். இந்த கிரக பயிற்சிகளால் 12 ராசிக்காரங்களுக்குமே அதிர்ஷ்டம் ஏற்படும். அதில் ஆகஸ்ட் மாதம் உங்களோட ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இன்றிலிருந்து ஏற்படும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் அறிந்து கொள்ள போகிறீங்க. ஆக்சுவலி ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் இதனாலேயே மிகவும் சிறப்பானதாக இருக்குது. ஆன்மீக கண்ணோட்டத்திலையும் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பாக இருக்குது. காரணம் என்னன்னா ரக்ஷாபந்தன், ஜென்மஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுது.
அதனால் ஆன்மீக ரீதியாகவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. இதை தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்குது. அப்புறம் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சஞ்சாரமும் வலுவாக இருக்குது. இதெல்லாம் வைத்து தான் உங்களோட ராசிக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்குங்க. முதல்ல சூரியன். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடக ராசியில் சஞ்சரிப்பார். அப்புறம் ஆகஸ்ட் 17 2025 அன்னைக்கு சூரியன் கடக ராசியிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது சிம்ம ராசிக்கு பலம் சேர்க்கும். அப்புறம் புதன், சுக்கிரன், செவ்வாயுடைய சஞ்சாரம். இல்லை ஃபஸ்ட்டு புதன் ஜூலை 18ஆம் தேதி போன மாதமே கடகராசியில் வக்ர பயிற்சி அடைந்த புதன் இந்த மாதம் ஆகஸ்ட் 11 வரைக்கும் வக்ர நிலையில் இருப்பார். ஆக்சுவலி ஆகஸ்ட் 3ஆம் தேதி புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுவார். ஆகஸ்ட் 30 அன்னைக்கு புதன் கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். புதன் சிம்ம ராசியில அடுத்த மாதம் செப்டம்பர் 15 வரையும் சஞ்சரிப்பார். நெக்ஸ்ட் சுக்கிரன். ஆகஸ்ட் 2025 சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆவார். அப்புறம் செவ்வாய். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில வந்து சஞ்சரிப்பார். ஆக்சுவலி கடகராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பார். இது நல்ல பலனை தரும் என்று கூறப்படுது. அதுக்கப்புறமா குரு பயிற்சி. ஆக்சுவலி குரு பயிற்சி மிதுன ராசியில குரு சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 13 வரையும் ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கும். மெயினாக உங்கள் ராசிக்கு ஆகஸ்ட் 13க்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக இருக்கும் என்பது சொல்லப்படுது. அப்புறம் நெக்ஸ்ட் சனி. சனி பகவான் வந்து மீன ராசியில இந்த மாதம் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 3 வரையும் கேதுவின் துணை நட்சத்திரத்திலையும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலையும் இருப்பார். அதே சமயம் ஆகஸ்ட் 3க்கு பிறகு சில சாதகமான பலன்களை கொடுப்பார். அதாவது உங்கள் ராசிக்கு சனினால சாதகமான பலன் கிடைக்கும். அப்புறம் ராகு. ராகு கும்ப ராசியில சஞ்சரிப்பார். குரு ராசியில ராகு இருப்பது பொதுவாக சாதகமான பலனை தரும். ஸோ கவலைப்பட வேண்டாம். அப்புறம் கேது. கேது சிம்ம ராசியில சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 4 வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலையும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலையும் இருப்பார். இதுவும் வந்து உங்கள் ராசிக்கு கலவையான பலன்களை கொடுக்கும். ஆக மொத்தம் இன்றிலிருந்து ஆகஸ்ட்ல கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் கடக ராசியில இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்ம ராசிக்குள் நுழைவார். அப்புறம் சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடக ராசியில இருப்பார். செவ்வாய் கன்னி ராசியில இருப்பார். சனி மீன ராசியில வக்ரகதியில இருப்பார். புதன் பயிற்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு கிரகங்களுடைய நிலை மாறும். இது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும். இது விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லக்ஷ்மி நாராயண யோகம், இந்த மாதிரி யோகங்களை உருவாக்கும். இந்த யோகங்கள் உருவாகக்கூடிய அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கான பலன்களை வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ என்னங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத மீன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மீன ராசி புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு மீன ராசி புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரங்க வீடியோ பாருங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பராக வந்து இருக்க போகுது. அதாவது இந்த மாதம் வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். பண விஷயங்களில் தாராளமயமாக இருப்பீங்க. இருந்தபோதும் அவ்வப்போது சிற்சில வேலைகளில் கையை பிசைந்து கொண்டு இருப்பீங்க. அந்த மட்டும் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அதை சரி பண்ணிக்கலாம். பெண்களுக்கு திடீர் செலவு உண்டாகும். மெயினாக அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு படைப்புகளுக்கு வந்து மதிப்பு மரியாதை கூடும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்கள் படிப்பது முன்னேற்றத்துக்கு உதவும். அதனால் மாணவர்கள் கவனமாக பாடங்கள் வந்து படிக்கணும். இது புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். இதற்கேற்ப நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் படக்கூடிய கஷ்டம் வெளியே தெரியாது. நீங்கள் எப்போதுமே பிறர் கண்ணுக்கு சௌகரியமான வாழ்க்கை வாழக்கூடிய ஆளாக காட்சி தருவீங்க. நீங்கள் யாரிடமும் உங்களுடைய குறைகளை தெரிவித்து கொள்ள மாட்டீங்க. ஆக்சுவலி அப்படி இருக்கிறது ஒரு பக்கம் நல்லது என்பது உங்களுக்கு சொல்லப்படுது. மெயினாக உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உழைப்புக்கேற்ற பலன் தாமதமாக கிடைக்கும். மெயினாக குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களுடைய வருகை வந்து இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டீங்க. அதனால் விட்டு கொடுத்து செல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வலுவாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இப்படி இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா புதிய வாகன யோகம் வந்து சேரும். உங்களுக்குன்னு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளில் தலையிடுவது உங்களுக்கு வேண்டாம். கருத்து சொல்வதையும் தவிர்த்தால் நலம் உண்டாகும். முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய பெரிய ஆபத்து ஏற்படாமல் தப்பிக்க முடியும். அதனால் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. ஸோ ரேவதியில் பிறந்தவங்க எதுக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்பது சொல்லப்படுது.
இந்த மாதம் உடல் உபதைகள்லாம் அப்பதான் அகலும். எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்கும். வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கை தேவை. தாயின் உடல்நிலையில் கவனம் அவசியம். திட்டமிட்டபடி காரியங்கள் செய்ய முடியாமல் தடுங்கல்கள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவை. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. பணவரவு இருக்குது. பாக்கிகள் வசூலாகும். ஒரு பக்கம் கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க. மீன ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஆகஸ்ட் என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.